வான மனைவியோடு மேகக் கணவனுக்கு என்ன கோபமோ? இடியும் மின்னலுமாய் சண்டையிட்டு கொண்டிருந்தான். இறுதியில் வானமங்கை மழையாய் அழுது தீர்க்கத் தொடங்கினாள். கமலம்மா சன்னல் வழியாக தெருவை பார்த்தாள். காலையில் போன பிள்ளை இன்னும் காணோம். மதியம் சாப்பிடக்கூட வரவில்லை. போன காரியம் என்னவாயிற்றோ? மழை வேறு திடீரென்று பிடித்து கொண்டு விடுவேனா என்பது போல கூடிக்கொண்டே இருக்கிறதே. இந்த மழையில் பிள்ளை எங்கு அலைகிறானோ? அவன் வேதனைக்கு என்றுதான் முடிவு வருமோ? உள்ளே இருந்து மாணிக்கம் சத்தமிட்டார். மனுஷனுக்கு சோறு போடணுங்கிற நினைப்பு இருக்கா இல்லையா? காலையில் ஊர் சுற்ற போன தெண்டசோத்து துரையை பார்க்கறீங்களோ? கலெக்டர் உத்தியோகம் பார்க்கிறவராச்சே, அதுக்குள்ள வந்துடுவாரா? ஊரை சுத்தி பொறுக்கிட்டு தானே வருவாரு. இந்த ஊர்ல எத்தனை குட்டிச்சுவர் இருக்கு, எத்தனை சந்து பந்து இருக்கு, இதெல்லாம் கணக்கெடுத்துட்டு தானே வரணும். ஊர்ல உலகத்துல இல்லாத புள்ளையை பெத்துட்டா. மூன்று வருடங்களாக கேட்டு கேட்டு வேதனைப்படும் வார்த்தைகள்தான் இன்று என்னவோ அதிகமாக வலித்தது. எப்போது பார்த்தாலும் தெண்டச்சோறு என்று பெரியவனை அவர் சிடுசிடுக்கும் போதெல்லாம் பொறுமையாக இருந்த கமலம்மா இன்று வெடித்து விட்டாள். உங்களுக்கு மனசென்ன மறுத்து போச்சா? பாசம் என்பதே வறண்டு போகுமா? வார்த்தைக்கு வார்த்தை உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு பிரிச்சு பேசுறீங்களே, அவனையும் உங்களுக்குத்தான் பெத்தேன். நீங்களே இப்படியெல்லாம் பேசும்போது யாராவது கேட்டா என்னையும் என் நடத்தையையும் தானே தப்பா எடுத்துப்பாங்க. மாணிக்கம் அவளை கொஞ்சம் குற்ற உணர்வோடு பார்த்தார். இருந்தாலும் தானெனும் அகந்தை மீண்டும் கிளம்பியது. அதெல்லாம் யாரும் தப்பா எடுக்க மாட்டாங்க. இந்த முப்பது வருஷமா நீ என் உயிரை வாங்கிட்டு கூடவே குடித்தனம் நடத்துறதை உலகமே அறியும். உன்னை போலவே உன் மகன் இப்ப உயிரை வாங்கறான். அவமானமா இருக்கு எனக்கு. ஐந்து வருஷம் பிள்ளை இல்லாம இருந்தப்ப நிம்மதியா இருந்தது. வேண்டாத தவம் இருந்து தேவையில்லாத விரதம் இருந்து இந்த தடிமாட்டை நீ பெத்திருக்கவே வேணாம். அவனால நீங்க என்ன அவமானப்பட்டீங்க? ஒரு பிள்ளை இல்லாம நான் பட்ட பாடு எனக்குத்தானே தெரியும். மலடி மலடின்னு உங்க அம்மா தூத்தி திரிஞ்சதை மறந்துட்டீங்களா? தவமான தவம் இருந்து அவனை நான் பெத்திருக்கேன். உங்களை என்னைக்காவது அவன் எதிர்த்து பேசியிருப்பானா? நீங்க சொன்னதை கேட்காம இருந்திருக்கானா? நீங்க சொன்னபடியே படிச்சான். முதல் வகுப்பில் தங்கப்பதக்கம் வாங்கி பாஸ் ஆனான். அப்ப பெருமையாய் இருந்தது. மூணு வருஷமா வேலை கிடைக்கலைங்கிறது அவன் தப்பில்லை. பெரிய ஆபீசர் வேலைதான் வேணும்னு அவன் கேட்கலை. எந்த வேலைனாலும் செய்ய தயாராத்தான் இருக்கான். இருந்தாலும் என்னவோ வேலை கை நழுவிக்கிட்டே இருக்கு. வெளியில நாலு இடம் போய் அலைஞ்சு அவமானப்பட்டு வயிறுவாடி வர்ற பிள்ளைக்கு நீங்க பாலமுதம் ஊட்ட வேண்டாம். அன்பா ஆதரவா ரெண்டு வார்த்தை பேசுங்க. இல்ல பிடிக்கலைனா வாயை மூடிக்கிட்டு இருங்க. மாணிக்கம் உக்கிரமானார்.
சரிம்மா, உன் பிள்ளை நான் கிழிச்ச கோட்டை தாண்டாதவர்தான், ஒத்துக்கறேன். ஆனா மூணு வருஷமா ஏன் வேலை கிடைக்கலைன்னு நான் கேட்கலாமில்ல? படிக்க வச்சு ஆளாக்கின உரிமையில ஏன் சம்பாதிக்கலைன்னு பேசலாமில்ல? ஒரு இன்டர்வியூவுக்கு போனா ஒழுங்கா பதில் சொல்லணும். வேலை கிடைக்கணுமேன்னு மனசுக்குள்ள ஒரு பயரேகை ஓடணும். எங்க உன் பிள்ளைக்கு அதெல்லாம் கிடையாது. அவனை விட ரெண்டு வயசு சின்னவன் டிகிரி முடிச்ச நாலாம் மாசமே பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலையில் சேர்ந்துட்டான். ஒரு வருஷமா சம்பாதிச்சு ஒரு பைசா கூட எடுத்துக்காம சொலையா கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கறான். பார்க்கறே இல்ல? ஆமாங்க, அது எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் பெரியவனும் நமக்கு தேவைங்கிறதை மறந்துடாதீங்க. அவன் எனக்கு வேண்டாம், இந்த வீட்டுக்கும் வேண்டாம். இந்த வீட்டின் கௌரவத்தையும் பெருமையையும் நிலைநாட்ட சின்னவன் ஒருத்தனே போதும். நீயே அவனை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு கூத்தாடு. எனக்கு சாப்பாடு வேண்டாம், நீயும் உன் மகனும் கொட்டிக்குங்க. கையை உதறிக்கொண்டு அவர் எழுந்து விட்டார். கமலம்மா திறந்து கிடந்த பாத்திரங்களை மூடினாள். திரும்பவும் வெளியில் பார்க்கலானாள். தெருக்கோடி வரையிலும் கிரியின் உருவம் தென்படவில்லை. மழையும் நின்றபாடாய் இல்லை. அன்பாக பேச மனமில்லாத தகப்பனோடும் வேலைக்கு போகும் திமிரில் யாரையும் மதிக்காத தம்பியோடும் கிரி வாழ்வதே பெரும் போராட்டமாகிவிட்டது. இப்போதெல்லாம் கிரி யாரோடும் பேசுவதே இல்லை. ஆமை போல தனக்குள் ஒடுங்கிப் போனான். புத்திசாலித்தனமும் கலகலப்புமாக வளைய வந்த பிள்ளை விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டு கிடப்பதை கண்ட பெற்ற வயிறு குலைந்தது. எப்போதும் சிடுசிடுவென பேசிக்கொண்டு இருக்கும் இந்த வீட்டின் சூழ்நிலையை தாங்க முடியாமல் மனதில் அல்லாடல் சேர்ந்து தவிக்க வைக்க, அவன் ஒன்று கிடக்க ஒன்று செய்து கொள்வானோ என்று ஒரு இனம் புரியாத பயம் மனதில் எப்போதும் நமநமத்து கொண்டே இருந்தது. தூரத்தில் கிரி வருவதை பார்த்ததும் மனது சமாதானமாகியது. வாசற்படியருகே வந்த கிரி உள்ளே வர தயங்கி அங்கேயே நின்றிருந்தான். பஸ்ஸுக்கு காசு இல்லாததால் மழையில் நனைந்து கொண்டே கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்கிறான். அதை அப்பாவிடம் எப்படி சொல்வது? சொன்னால் அவர் நம்பவா போகிறார்? அவருடைய எண்ணப்படி கிரி தினமும் ஊர் சுற்றிவிட்டு வருகிறான். தானும் தன் சின்ன மகனும் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தில் உட்கார்ந்து தெண்டசோறு தின்கிறான் என்பதுதான். வேலை தேடி அலைகிற போது ஏற்படும் அவமானமும் கேவலமும் அவருக்கு தெரியாது. புரிந்து கொள்ளவும் அவர் மறுக்கிறார். இப்படி நேரம் கடந்து வந்து நின்றால் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டார். தயங்கிக் கொண்டே நின்றவனுக்கு துண்டையும் லுங்கியும் அம்மா நீட்டினாள். கண் கலங்க முந்தானையால் அவன் தலையை துவட்டினாள். உள்ளே வாப்பா, காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடலையே, சாப்பிடவா? அம்மாவின் கண் கலங்கியது.
நான் நான் சாப்பிட்டு விட்டேம்மா. கண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க அம்மா பிடிவாதமா சாப்பிட சொன்னாங்க. மறுக்க முடியாம நான் சாப்பிடும்படியாகி விட்டது. நீங்க போய் சாப்பிடுங்கம்மா. அம்மா வாய்விட்டே அழுது விட்டாள். என்கிட்டேயே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? வாடா, ஒரே ஒரு வாய் சாப்பிடுடா. அவன் பதில் சொல்லும் முன்னே உள்ளே இருந்து மாணிக்கம் உருமினார். வாசற்படியிலேயே என்னடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? இஷ்டமிருந்தா தின்னட்டும், இல்லைனா ஒளியட்டும் விடேன். சின்னவன் இன்னும் வரலையேன்னு கவலையா இருக்கு. விருந்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவன் வரலையே. அதை பத்தியும் அம்மாவா லட்சணமா கொஞ்சம் கவலைப்படு. அம்மா அவரை அலட்சியம் செய்துவிட்டு கிரியை பிடிவாதமாக சாப்பிட கூப்பிட்டாள். அவன் அவளை அன்பாய் மறுத்துவிட்டு தனக்காக ஒதுக்கப்பட்ட தோட்டத்து வராந்தாவில் உட்கார்ந்தான். அவனுக்கு ஒதுக்கிய அறையை அப்பா தம்பிக்கு தரச் சொல்லிவிட்டார். கிரிக்கு அது கஷ்டமாக இல்லை. ஆனால் தன்னை தோட்டத்து வராந்தாவில் படுக்க சொல்லிவிட்ட போது கொஞ்சம் அவமானமாகவும் கவலையாகவும் இருந்தது. நாளாக நாளாக தன்னை போன்ற தெண்டச்சோறுக்கு இதுவே போதும் என்கிற தாழ்வு மனப்பான்மை வந்தது. கிழிந்தும் சாயம் போனதுமான உடைகள் பழகிவிட்டன. சமயத்தில் தம்பி தூக்கி எறிபவைகளையும் உடுத்த நேரும் போது கண்கள் கலங்கும், மனம் நொந்து போகும். என்ன செய்வது என்று பொறுத்து போவான். அப்பாவின் கோபம் நியாயமானதுதான். குடும்பத்துக்கு மூத்த மகன் என்ற முறையில் என்னால் என்ன நன்மை கிடைத்திருக்கிறது? அப்பாவுக்கு மூன்று வருடங்களாக தீராத தலைவலியாக தான் இருப்பது புரிகிறது. பாடுபட்டு படிக்க வைத்தவருக்கு பத்து பைசா இதுவரை சம்பாதித்து கொடுத்ததில்லை. தன் மனதை சந்தோஷப்படுத்தும் சின்ன மகனை அவர் ஆராதிக்கத் தொடங்கிவிட்டார். அதில் தப்பில்லையே. அவனை மேலே யோசிக்க விடாமல் கொசு கடிக்கத் தொடங்கியது. எழுந்து மெதுவாக நடக்கத் தொடங்கினான். பாதி நாள் இப்படித்தானே தோட்டத்தில் நடைப்பயணம் செய்து வருகிறான். கிரி, இங்கே வா. அம்மாவின் குரல் கேட்டது. திரும்பவும் வராந்தாவிற்கு வந்தான். அம்மா கையில் கிண்ணத்துடன் நிற்பது தெரிந்தது. கிண்ணத்திலிருந்து சாம்பார் சாத வாசனை வந்தது. ஒரு வாய் சாப்பிடு ராஜா. அம்மா ஊட்டிவிட்டாள். அவன் மறுக்க முடியாமல் சாப்பிட ஆரம்பித்தான். அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா என்று அவன் கேட்டதற்கு அம்மா புன்னகைத்தாள். தண்ணீர் சொம்பை அவனிடம் கொடுத்துவிட்டு உள்ளே போனாள். தண்ணீரை குடித்துவிட்டு சொம்பை உள்ளே வைக்கப் போனவன் காதில் அப்பாவின் குரல் கேட்டது. என்னடி உன் பிள்ளைக்கு சோறு போட்டுட்டு வரியா? எத்தனை தடவை சொன்னாலும் உன் புத்தியில ஏறாதா? சம்பாதிக்காதவனுக்கு ஏண்டி சோறு போடுற? இது என் சின்ன மகன் பாடுபட்டு சம்பாதிச்சு கொண்டாந்த காசுல வாங்கின அரிசியும் பருப்பும். துரைக்கு நெய் கேக்குதோ? உங்க காசிலே நான் சாப்பிடலாமில்ல? என்னடி சம்பந்தம் இல்லாம பேசுற? உனக்கு தாண்டி முதல் உரிமை. நீ சாப்பிடாமலா இருக்கே? போய் சாப்பிடு. என் சாப்பாட்டைத்தான் என் பிள்ளைக்கு இத்தனை நாளும் போட்டேன்.
இனிமே கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல? அதோ சின்னவன் வர்றான், இந்தாங்க டவல், துவட்டிக்க கொடுங்க, நான் சூடா பால் எடுத்துட்டு வரேன். கிரிக்கு அங்கமெல்லாம் ஆடிப்போனது. அம்மா, அம்மா, நீ சாப்பிடாமலா எனக்கு சாப்பாடு கொடுத்த? என்னால் உனக்கு எந்த பலனும் இல்லையேம்மா. உன்னுடைய அபரிமிதமான பாசத்துக்கு நடைமுறை யதார்த்தம் புரியலையேம்மா. அப்பாவுக்கு தம்பி இருக்கிறான், போதும்மா. இந்த வீட்டு பெருமை என்னால் கெட வேண்டாம். கிரி ஒரு முடிவோடு படுத்தான். என்னங்க, கிரியை பார்த்தீங்களா? காலையிலேயே வெளியே போயிட்டான் போலிருக்கு, என்கிட்ட கூட சொல்லலையே. பேஸ், இதுவரைக்கும் எட்டு மணிக்கு தான் வெளியே கிளம்புவாரு. இன்னைக்கு விடியற்காலையிலேயே நகர்வலம் போயிட்டாரு போலிருக்கு. எல்லாம் கொட்டிக்க வருவாரு, கவலைப்படாம போய் சின்னவனுக்கு டிஃபன் எடுத்து வை. பொழுது விடியுமோ என்னமோ, இவருடைய வசவு ஆரம்பித்து விடுமே. அதுதான் யார் கண்ணிலும் படாமல் காலையிலேயே கிளம்பிவிட்டான் போலிருக்கிறது. வந்து விடுவான் கிரி, வந்து விடுவான் என கமலம்மா நம்ப ஆரம்பித்து ஒரு மாதமாகிவிட்டது. நாள் மட்டும்தான் வந்து சென்று மறுநாளாய் விடிந்தது. கிரிதர் மட்டும் வரவே இல்லை. கமலம்மா புலம்பும் போது மாணிக்கம் அவளை கோபத்துடன் பார்ப்பார். ஒரு நாள், அவன் எங்கே போனானோ என்னமோ, வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனாலே சின்னவனுக்கு பொண்ணு பார்க்க போறேன் என்று சொல்லிவிட்டு ஜாதகத்தோடு தரகரை தேடிப் போனார். கமலம்மா இடிந்து போனாள். பெற்ற பிள்ளை மீது பாசம் தானாகவே இருக்க வேண்டும். அதையெல்லாம் திணித்து வரவழைக்க முடியாது. பிள்ளை என்ன கஷ்டப்படுகிறானோ, எங்கே இருக்கிறானோ. கமலம்மா இறுதியாக தெய்வத்தை சரணடைந்து விட்டாள். கோயில் கோயிலாக ஏறி இறங்கினாள். கிரிதரையே நினைத்து நினைத்து உருக்குலைந்து போனாள். அவள் பெயருக்கு பதிவு தபால் வந்திருப்பதாக தபால்காரர் சொன்னபோது அவளுக்கு வெடவெடத்தது. கிரியை பற்றின வேண்டாத செய்தியாக இருந்துவிடக் கூடாதே என்று தெய்வத்தை வேண்டிக் கொண்டே நடுங்கும் கரங்களால் கடிதத்தை பிரித்தாள். அன்பே உருவான அம்மா, உன்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் புறப்பட்டு வந்ததற்கு முதலில் என்னை மன்னித்து விடு. அப்பா சொன்ன உண்மை உன் அன்பு மனதுக்கு புரியவில்லை. ஏனென்றால் நீ பாசத்தின் மொத்த வடிவம், குறையோ குற்றமோ சொல்லத் தெரியாத தெய்வம். அப்பாவின் ஆதங்கம் உண்மைதான். அவரின் வார்த்தைகள் எனக்குள்ளே தெளிவை தந்தன. நீ சாப்பிடாமல் எனக்கு போட்ட சோறு என்னை சிந்திக்க வைத்தது. அப்பாவின் புகழையும் கௌரவத்தையும் காக்க தம்பி இருக்கிறான். இந்த குடும்பத்துக்கு அது மட்டும் போதுமா?
என் பங்குக்கு நானும் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் ஏதாவது செய்ய வேண்டாமா? ரொம்ப யோசித்தேன். அதனால் என் பங்குக்கு இராணுவத்தில் சேர்ந்து விட்டேன். இப்போது நான் நாட்டை காக்கும் ஒரு இராணுவ வீரன். பிறந்த பொன்னாட்டின் பெருமையையும் கௌரவத்தையும் காப்பாற்றப் போகிறவன். நம் நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை வருடம் கழித்து நம் குடும்பத்திலிருந்து முதல் காணிக்கையாக உன் முதல் மகனை இந்திய தாயின் திருவடிகளுக்கு சமர்ப்பித்து விட்டாய் அம்மா. என் முடிவு உன்னை நிச்சயம் சந்தோஷப்படுத்தும் என்றே நம்புகிறேன் அம்மா. இந்த இமயமலை அடிவாரத்தின் பனிப்பொழிவுகளுக்கு நடுவில் உன் நினைவே எனக்கு சுகமாக இருக்கிறதம்மா. உன் மடியில் படுத்து கிடந்த கதகதப்பு இன்றும் என்னோடு இங்கே மிச்சமாய் வந்து கொண்டிருக்கிறதம்மா. என்னை நீ வாழ்த்த வேண்டும் அம்மா. உனக்கொரு வேண்டுகோள். என்னை இத்தனை உன்னத முடிவு எடுக்க தூண்டிய அப்பாவுக்கு என் நன்றிகளை சொல்லிவிடும்மா. என்றும் உன் மகன் கிரிதர். அம்மா பெருமையில் நெஞ்சம் நிறைந்தாள். வீட்டை காக்க வீட்டுக்கு வீடு மகன்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிறந்த பொன் நாட்டை காக்க என் மகனைப் போல சிலர்தானே முன்வருகிறார்கள். வேகமாக எழுந்து இனிப்பு செய்ய ஓடினாள். மாணிக்கம் வரும்போது அவருக்காக இனிப்பும், இனிமேல் சின்னவனோடு ஒப்பிட முடியாத உயரத்திற்கு போய்விட்ட மூத்தவன் எழுதிய கடிதமும் காத்திருக்கும். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.